நேயர்களுக்கு வணக்கம். குற்ற சம்பவங்கள் தொடர்பான பதிவுகளை நாங்கள் எங்களது காணொளிகள் மூலம் உங்களுக்கு வழங்கி வருகிறோம். அந்த வகையில் பெண்ணிடம் தவறாக நடந்து கொண்ட நபர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்ட உண்மை சம்பவம் தொடர்பில்தான் இன்றைய பதிவு அமைகிறது. இந்த சம்பவம் பொத்துப்பிட்டிய பின்னக்கொடல்ல பிரதேசத்தில் கடந்த பதினோராம் திகதி இடம்பெற்றது. பெண் ஒருவரிடம் முறையற்ற வகையில் நடந்து கொண்ட நபர் ஒருவரை அந்த பெண் தனது கணவர் மற்றும் மற்றும் ஒரு நபருடன் சேர்ந்து தாக்கி கொலை செய்துள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய கணவன் மனைவி உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பொத்துப்பிட்டிய பின்னக்கொடல்ல பிரதேசத்தில் கடந்த பதினோராம் திகதி நபர் ஒருவர் கொடூரமான முறையில் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அந்த பகுதியைச் சேர்ந்து நாற்பத்தி மூன்று வயதுடைய ஒருவரே இவ்வாறு தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டவராவார். தாக்குதலில் உயிரிழந்த நபரின் தலை இரண்டாக பிளவுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சடலத்திற்கு அருகில் சந்தேகத்திற்கிடமான மரத்துண்டு ஒன்று காணப்பட்டதை அடுத்து போலீஸ் மோப்ப நாயொன்று ஈடுபடுத்தப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அப்போது அந்த பகுதியில் உள்ள லைன் குடியிருப்பு அறையொன்றின் கட்டிலில் உறங்கிக் கொண்டிருந்த நபர் ஒருவரின் அருகில் அந்த மோப்ப நாய் சென்று நின்றுள்ளது. அதன்படி அவரை கைது செய்து விசாரணை நடத்தியதை அடுத்து கொலையில் தொடர்புடைய கணவன் மனைவியும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் கொலை செய்யப்பட்ட நபர் குறித்த பெண்ணிடம் இரண்டு தடவைகள் முறையற்ற வகையில் நடந்து கொண்டதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் தனது கணவருக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து கடந்த பதினோராம் திகதி இரவு அவரது வீட்டுக்கு சென்று தாக்கியதாகவும் குறித்த நபர் தப்பி ஓடிய போது துரத்திச் சென்று மீண்டும் தாக்கியதாகவும் குறித்த சந்தேக நபரான பெண் தெரிவித்துள்ளார். பின்னர் சந்தேக நபர்கள் கலவானை நீதவான் நீதிமன்றில் ஆஜர் படுத்தப்படுத்தப்பட்டதன் பின்னர் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த பதிவுடன் இன்று விடைபெறுகிறோம். மற்றும் ஒரு பதிவில் மீண்டும் இணைந்திருக்கலாம். இது போன்ற காணொலிகளை தொடர்ந்தும் பார்வையிட எமது யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.